அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை அவசரமாக பகிர்ந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இந்த அண்ணன் பேர் வந்து சங்கர். இவர் வந்து சேலம் மாவட்டம் வெண்ணெய்நூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து கை கால்கள் அழுகிய நிலையில் தினந்தோறும் அந்த பகுதியில் வந்து தன் வலிகளை வந்து மிகவும் அந்த வேதனையோடு அந்த இடத்துல சுற்றிட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் மூலமாக சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை மயிலாடுதுறைக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக பதிமூணாம் தேதி நாங்கள் வந்துட்டு அவர் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவர்கிட்ட நாங்கள் வந்து மின் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட வார்த்தை கொடுத்து அவரை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய காவல்துறையை வந்து அவங்களே வந்துட்டாங்க. வந்த பிறகு அவங்க வந்து எங்களை பார்த்த உடனே நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி நூற்றி எட்டு வர வச்சு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து அவருக்கு வந்து அதை அறுவை சிகிச்சை பண்ணணும்னு உடனே சொல்லிட்டாங்க. உடனடியாக நீங்கள் வந்து இங்கே தங்கியிருந்து அவரை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக நாங்கள் வந்து அவர் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கான அனைத்து விஷயங்களும் செஞ்சு கொடுத்தோம். உடனடியாக அவர் அறுவை சிகிச்சை பண்ணி நீங்கள் நல்லா இருக்கார்.
சங்கர்.
அவரை வந்து
எப்படி இருக்கு உடம்பு?
என்னை கூட்டி வந்து காப்பாற்ற காப்பாற்றிட்டீங்க.
நாங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு பார்த்து இந்த கண்ணெல்லாம் இப்போ அந்த புண்ணெல்லாம் ஆறணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
ஏதோ சாப்பிட கேட்டால் சாப்பிட வாங்கி கொடுத்தீங்க, சாப்பிட்டேன்.
அதனாலேயே எங்கள் கண்காணிப்பிலே இருந்து அவருக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உடம்பு நல்லா இருக்கா?
ஆ.
கண்டிப்பாக இது போல் வந்து எத்தனையோ பேர் வந்து ரோட்டோரத்தில் கஷ்டப்படுறவங்களாம்
எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க.
எல்லாத்துக்கும் நன்றி.
இருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.